Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நான் இதுக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இது நாட்டுக்கோழி முட்டையிலையும் செய்யலாம், பிராய்லர் கோழி முட்டையிலையும் செய்யலாம். இது பிராய்லர் கோழி முட்டை தான். இப்போ முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பீட் பண்ணோம்னா நல்லா ஆம்லெட் ஃப்ளஃபியாக வரும். அதுக்காக தான் ஒரு ஃபோர்க்கு வச்சு நல்லா கலந்து விட்டாலே போதும். இதுக்கு பிளெண்டரெல்லாம் தேவையே இல்லை. கலந்தாச்சு. இந்த ஆம்லெட் சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு லைட்டாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். இதுக்கு வாசமில்லாத எண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுறேன். கல் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கலந்து வச்சுருக்க முட்டையை சேர்த்திக்கலாம். இந்த ஆம்லெட் வேறக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல தான் ஆகும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்டுறேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இருக்கட்டும். ரெண்டு முட்டை இருந்தால் போதும். சட்டுன்னு ஒரு ஸ்நாக் ரெசிபி பண்ணிக்கலாம். இதுக்கு பெருசாக இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே தேவையும் படாது. ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துருச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆம்லெட்டை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ஷேப்லேயே கட் பண்ணிக்கலாம், டைமண்ட் ஷேப்லேயே கட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஆம்லெட் நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இது இருக்கட்டும், நம்ம இதுக்கு சீசனிங் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கிறேன். சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் தாளிச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கண்ணாடி பதத்தை விட கொஞ்சமே நல்லா ப்ரௌன் கலராக வதங்கட்டும்.
வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா பெங்களூர் தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி தான் சேர்த்திருக்கேன். தக்காளி ஐம்பது சதவீதம் நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கலாம். போதும், இதுக்கு வேறு எந்த மசாலாவும் சேர்த்திக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இந்த கரம் மசாலாவே நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வணக்கி விட்டுறலாம். ரெண்டு நிமிஷம் வணக்கிறதுனால மசாலாவோட பச்சை வாசமும் போயிடும், தக்காளியும் நல்லா வணங்கிரும். இந்த மசாலா கரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு போதும். இது ஒரு நிமிஷம் போல் கொதிக்கட்டும் நல்லா. இது பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சைடிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம ஆம்லெட் சேர்த்துக்கலாம். ஆம்லெட்டை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வணக்கி விட்டால் போதும், இல்லைன்னா ஆம்லெட் உடஞ்சிரும். இது பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி தான், ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வணக்கியாச்சு, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மசாலா ஆம்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.